கோடைக்காலம் வந்தாச்சு. வெயிலின் தாக்கமும் அதிகமாக இருக்கும்போதே இடையிடையே மழையும் பொழியுதுங்க. அதனால் உடல் உஷ்ணத்தையும் நம்மளுக்கு அதிகமாக்க செய்யுது. இந்த உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரே ஒரே ஒரு பொருளுக்கு எதுக்குண்டுனா மணத்தக்காளி கீரை தாங்க. இதை இடையிடையே நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இப்போ ஒரு ஸ்பூன் கசகசாவை நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோம். ஒரு அகலமான கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஜீரகம், காய்ந்த மிளகாய், பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், இடித்து வச்ச பூண்டு, இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நல்லா வேக விட்டுக்க வேண்டியதான். வெந்த பிறகு இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடியாக கட் பண்ணதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கி வேக விட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்ச மணத்தக்காளி கீரையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். இப்போ இது என்னென்னா அரிசி கழுவுன தண்ணி தான் இது கூட நான் சேர்க்க போகிறேன். இந்த தண்ணி வந்து முதல்ல அரிசி கழுவுன தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவதாக கழுவுற தண்ணியை எடுத்துக்கணும். இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, எந்த அளவுக்கு கூடுதல் குறைவு பார்த்து சேர்த்துக்கணும். கீரைக்கு அதிகமாக உப்பு சேர்த்துடக்கூடாது. இப்போ ஒரு 10 மிளகை இடித்து அது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். நல்லா கொதித்த பிறகு அடுப்பு ஆஃப் செஞ்சுட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச கசகசாவும் தேங்காயும் அரைச்சி அந்த விழுதை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான மணத்தக்காளி கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி யாரெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. இது வந்து இப்போ இந்த மணத்தக்காளி கீரை ரசத்தை வந்து நம்ம ஒரு பவுலில் ஊற்றி சூப்பாக குடித்தோம்னா அவ்வளோ சுவையாகவும் ருசியாகவும் இருக்கும். இல்லை இது மாதிரி எங்களுக்கு குடிக்க பிடிக்காதுன்னா நல்லா சுடு சாதத்தில் சுட சுட சாதத்தோடு நம்ம எப்படி ரசம் எந்த அளவுக்கு ஊற்றி அதிகமாக சாப்பிடுவோமோ அதே மாதிரி இந்த மணத்தக்காளி கீரை ரசத்தை ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.